ஹலோ வீவாஸ், 120 வருடத்திற்கு பிறகு வரப்போகின்ற 2025வது வருடமானது மிக மிக முக்கியமான வருடமாக அமைய போகிறது. காரணம் என்னன்னா, இந்த வருடத்துல பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களானது அடுத்தடுத்து ஏற்பட போகிறது. இதன் விளைவாக ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய தாக்கத்தை சந்திக்க போறாங்க. இந்த தாக்கமானது சிலருக்கு சாதகமாக இருக்கும், சிலருக்கு பாதகமான விளைவுகளையும் ஏற்படுத்தலாங்க. அந்த வகையில தான் 12 ராசிக்காரர்கள்ல கடகராசி நேயர்களுக்கு 120 வருடத்திற்கு பிறகு வரப்போகின்ற புது வருடமானது இனிமையான வருடமாக அமைய போகிறதா, இல்லை என்றால் பல்வேறு விதமான சவால்களை சந்திக்கக்கூடிய ஒரு வருடமாக அமைய போகுதா என்பது குறித்து தான் நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். இதை தெரிந்து கொண்டு இனி வரப்போகின்ற அடுத்த ஒரு வருடம் முழுவதுமே இதற்கு தகுந்தாற் போல நீங்க நடந்து கொள்கின்ற பட்சத்துல உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு இந்த ஒரு ஜோதிட கணிப்புகளானது ரொம்பவே உதவிகரமாக இருக்க கொடுங்க. அதோடு கடகராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. இதன் விளைவாக சந்திரனின் ஆசியால இனி வரப்போகின்ற நாட்கள்ல உங்களுக்கு ஏதாவது தோஷங்கள் இருந்தா அது எல்லாமே நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில நல்லதானது நடக்க ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 1/1/2025 இந்த வருடத்துடைய முதல் நாள் அன்று உங்களுடைய வீடுகளில் மாலை நேரம் சரியாக பார்த்தீங்கன்னா 6 மணி அளவில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா வெற்றிலையை வைத்து அதற்கு மேலே பச்சரிசியை கொட்டி அதோடு 1 ரூபாய் நாணயத்தையும் வைத்து சின்னதாக ஒரு அகல் விளக்கு வைத்து அதில் பசு நெய்யை ஊற்றி பஞ்சுத்திரியை போட்டு நீங்கள் மனதார உங்களுடைய குலதெய்வத்தை நினைத்துட்டு அந்த தீபத்தை ஏற்றி வைங்க. அடுத்து வரக்கூடிய 365 நாட்களுமே உங்களுடைய வீடுகளில் எந்தவித சண்டை சச்சரவுகளும் இல்லாமல் குடும்பத்துல சுபிட்சமானது உண்டாகும். கடகராசி நேயர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இந்த புது வருடமானது சுபகாரியங்கள்ல இருந்து வந்த தடங்கல்கள் அனைத்துமே நீங்க ஆரம்பிக்க போகிறது. இனி வரப்போகின்ற நாட்கள்ல தடங்களை தாண்டி உங்களுக்கு சுப காரியங்களானது நல்லபடியாக நடந்து முடியும். ஆன்மீக நாட்டமானது அதிகரித்து காணப்படுங்க. பயணங்கள் சாதகமான பலன்களை கொண்டு சேர்க்கக்கூடிய வகையில உங்களுக்கு சூழ்நிலைகளானது அமைஞ்சிருக்குங்க. மனக்கவலைகள் நீங்கி மன தெளிவானது உண்டாகக்கூடிய வகையில நிலைமையானது இருக்க போகிறது. மேலும் குடும்பத்துல இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே இனி வரப்போகின்ற நாட்கள்ல சரியாகக்கூடிய வாய்ப்புகளுமே உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. கணவன் மனைவிக்கு இடையே விட்டு கொடுத்து செல்வதன் மூலமாக நன்மைகளானது உண்டாகக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமான முறையில இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. பிள்ளைகளுடைய தேவையை பூர்த்தி செய்ய முயற்சி செய்வீர்கள். உறவினர்களுடைய வருகையானது இருக்குங்க. புதிய நபர்களுடைய அறிமுகமும் அவர்களால சில நன்மைகளும் உண்டாகக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க.
வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் எல்லாமே குறைய ஆரம்பிக்குங்க. வழக்கு விவகாரங்கள்ல கவனமாக இருக்கணுங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாகவே ஏற்பட்டு இருந்த கஷ்டங்கள் எல்லாமே நீங்கி ஆரோக்கிய ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றமானது ஏற்படக்கூடிய வகையில தான் கடகராசி நேயர்களுக்கு நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் கடகராசி நேயர்களுக்கு தொழில் ரீதியாக பார்க்கும்போது உங்களுடைய தொழில் வியாபாரமானது நன்றாக நடக்குங்க. வாக்கு வன்மையால லாபமானது அதிகரிக்கும். பழைய பாக்கிகள் எல்லாமே வசூலாகுங்க. அரசாங்கம் தொடர்பான காரியங்கள் சாதகமான பலன்களை பெற்று தரக்கூடுங்க. புதிய தொழில் அபிவிருத்தி அடையும். தொழில நல்ல ஒரு வருமானமானது அதிகரிக்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு அலுவலக வேலைகளால டென்ஷன் உண்டாகலாம் என்பதால இந்த விஷயங்கள்ல மட்டும் கடகராசி நேயர்கள் கொஞ்சம் விழிப்புணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டுங்க. சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பானது உங்களுக்கு சாதகமாக இருக்க கொடுங்க. இதன் மூலமாக நீங்க எடுத்த ப்ராஜெக்டை நல்லபடியாக பார்த்தீங்கன்னா செய்து முடித்து நல்ல ஒரு பொசிஷன்ல இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் கடகராசி நேயர்கள் பெண்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு பயணங்களின் மூலமாக சில செலவுகளானது ஏற்படலாங்க. துணிச்சலுடன் எதிலுமே ஈடுபட்டு காரிய வெற்றியை காணக்கூடிய வகையில நிலைமையானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ரொம்ப நாட்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நீங்க விருப்பப்பட்ட இடத்திற்கு பயணம் சென்று வருவீர்கள். இதன் மூலமாக மனதிற்கு ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாறுதலை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லலாங்க. ஒரு பாசிட்டிவிட்டியை கொடுக்கும் அப்படின்னு கூட பார்த்தீங்கன்னா சொல்லலாங்க. மேலும் படிக்கக்கூடிய பெண்களுக்குமே ஓரளவுக்கு நிலைமையானது சாதகமாக தாங்க அமைஞ்சிருக்கு. பெரிதளவுக்கு எந்தவித பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாது.
கிடையாது.
படிக்கக்கூடிய மாணவர்கள் கல்வியில வெற்றி பெற எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்ல பலன்களை தரக்கூடுங்க. சக மாணவர்களுடைய நட்புமே உங்களுக்கு சாதகமான முறையில இருக்குங்க. அதோடு உங்களுடைய தரத்தை உயர்த்தி தரக்கூடிய வகையிலையும் சாதகமான முறையில அமைய போகிறது. அவங்களுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதாவது படிக்கக்கூடிய விஷயங்கள்ல ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாங்க. இதை படி அதை படி அப்படின்னு ஆர்வத்தோடு நீங்க படிச்சுட்டு வருவீங்க. இதன் மூலமாக உங்களுடைய நட்பு வட்டாரமும் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் கடகராசி நேயர்கள் கலைத்துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு அதிக வாய்ப்புகளானது வந்து குவியக்கூடிய வகையில நிலைமை அமைஞ்சிருக்குங்க. நீண்ட நாட்களாகவே நிலுவையில இருந்து வந்த பணமானது உங்களுடைய கைக்கு சாதகமாக வந்து சேருங்க. உன்னத வாய்ப்புகளை கண்டு மன மகிழ்ச்சியில நீங்க ஆனந்தமாக இருப்பீர்கள் என்று சொல்லலாங்க. அரசியல் துறையினருக்கு வீண் வாக்குவாதங்களானது ஏற்படலாம் என்பதால எந்த சூழ்நிலையிலுமே நிதானத்தை கடைபிடிப்பது மிகவுமே பார்த்தீங்கன்னா நல்லதாக இருக்க கொடுங்க. அவசரப்பட்டு நீங்க பாட்டு பார்த்தீங்கன்னா சில வார்த்தைகளை விட்டுக்கூடாதுங்க. அது உங்களுக்கே பார்த்தீங்கன்னா பிரச்சனையாக மாறிவிடுங்க. ஸோ எது செய்வதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நிதானமாக செயல்படுத்த வேண்டுங்க. அப்போதுதான் அதுல உங்களுக்கான காரிய வெற்றியை நீங்க பார்க்க முடியுங்க.
மேலும் நண்பர்களிடம் கவனமாக பழகுவது நல்லதாக இருக்க கொடுங்க. எப்பேற்பட்ட நண்பர்களாக இருந்தாலுமே உங்களுடைய முழுமையான பர்சனல் விஷயங்களை பற்றி அவங்க கிட்ட ஷேர் பண்ண வேண்டாங்க. அதன் மூலமாக நீங்க சில சிரமங்களை சந்திக்கலாம் என்பதால நண்பர்களிடம் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருங்க. இந்த நேர காலத்துல தான் யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படிங்கிறத ஒரு புரிந்து கொள்ளக்கூடிய வகையில சூழ்நிலைகளையுமே அமையுமே அப்படின்னு சொல்லலாங்க. எந்த ஒரு காரியத்தையுமே செய்து முடிக்கும் வரைக்குமே அந்த காரியம் முடியுமா முடியாதா என்ற மனக்கவலையானது அவ்வப்போது இருந்து கொண்டுதாங்க இருக்க கொடுங்க. அதற்கு தகுந்தாற் போலதான் உங்களுடைய வாழ்க்கையிலையுமே சில விஷயங்களானது நடக்க கொடுங்க. எனவே நடந்து முடியும் வரைக்குமே பார்த்தீங்கன்னா அந்த விஷயங்களானது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்விக்குறியில தான் பார்த்தீங்கன்னா கடகராசி நேயர்கள் இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல தான் பார்த்தீங்கன்னா கடகராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த 2025வது வருடமானது அமைய போகிறது. மேலும் கடகராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய நட்சத்திரம் என்ன அப்படிங்கிற விஷயத்தையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. கடகராசி புனர்பூசம் 4ஆம் பாதத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த புது வருடமானது, அதாவது 2025 வருடம் முழுவதுமே குடும்பத்துல இதமான சூழ்நிலையானது காணப்படுங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை எல்லாமே நீங்கி ஒற்றுமையான சூழலானது உருவாகக்கூடிய வகையிலையும் நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. வியாபாரம் பற்றிய சிந்தனையானது அதிகரித்து காணப்படும். உறவினர்கள் மூலமாக நல்ல நன்மைகளை அடையக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மனோதைரியமானது அதிகரிக்கும். உத்தியோகத்துல தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு காரிய வெற்றியை அனுபவிக்கக்கூடிய வகையிலையும் நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. மறைமுக எதிர்ப்புகள் நீங்க ஆரம்பிக்கும். மனதுல நம்பிக்கையானது உண்டாகுங்க. கோபத்தை கட்டுப்படுத்துவதன் மூலமாக நட்பு உறவினர்களிடம் சுமூகமான நிலை எல்லாமே பார்த்தீங்கன்னா நீடிக்கக்கூடிய வகையிலையும் நிலைமையானது அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு துணிச்சலான சில முடிவுகளை எடுப்பதன் மூலமாகவும் சில நன்மைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலையும் நிலைமை அமைஞ்சிருக்குங்க. பெண்கள் தனது எதிர்காலத்திற்காக திடீரென்று அவசர முடிவை எடுக்க வேண்டியதாய் இருக்க கொடுங்க. மாணவர்களுக்காக மனதில் மகிழ்ச்சியான எண்ணங்களானது வரக்கூடும். உல்லாச பயணம் செல்லக்கூடிய வாய்ப்புகளுமே உங்களுக்கு சாதகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மொத்தத்துல பார்க்கும்போது உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. இதற்கு தகுந்தாற் போல நீங்களுமே நடந்து கொள்ளுங்கள். கடகராசி பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த புது வருடமானது குடும்பத்துல மனை வீடு வாங்கக்கூடிய எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே சற்று தாமதமாக நடக்கக்கூடுமே. எதிலுமே நிதானத்தை கடைபிடிப்பது மிகவுமே பார்த்தீங்கன்னா பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரக்கூடுங்க. திருமண முயற்சிகள் கைக்கூடி வரக்கூடிய வகையில நிலைமையானது இப்போது அமைஞ்சிருக்குங்க. தடைப்பட்ட பண வரவானது தடை நீங்கி கைக்கு சாதகமாக வந்து சேரும். குழந்தைகள் பற்றிய மனக்கவலைகள் எல்லாமே நீங்க ஆரம்பிக்குங்க. வாகனங்கள் வாங்குவதில் இருந்து வந்த தடை தாமதங்கள் நீங்க ஆரம்பிக்குங்க.
மேலும் பார்த்தீங்கன்னா சாதகமான பலன்களுமே கிடைக்கக்கூடும். உடல் ஆரோக்கியமானது உண்டாகும். மனதில் திடீரென்று குழப்பம் ஏற்பட்டு நீங்க ஆரம்பிக்குங்க. வாகனங்கள்ல செல்லும் போது ஆயுதங்களை கையாளும் போது மட்டும் கூடுதல் கவனத்தோடு இருக்கணுங்க. முன் கோபம் ஏற்பட்டு அதனால வீண் தகராறு ஏற்படலாம். நிதானமாக செயல்படுவது நல்லது. மற்றவர்களுக்காக பொறுப்புகளை ஏற்காமல் இருப்பதும் இன்னுமே நல்லதாக இருக்கக்கூடும். அவ்வப்போது வீண் அலைச்சல்களும் உண்டாகலாம். கடகராசி ஆயுள்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்ததை விட கூடுதல் லாபமானது கிடைக்கப் பெறுவீர்கள். உத்தியோக மாற்றம் உண்டாகலாம். சொத்துக்கள் மூலமாக கிடைக்க வேண்டியவை இழுபறியாக இருக்க கொடுங்க. கடன் பிரச்சனை தீரும். எதிர்ப்புகள் நீங்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான போட்டிகளும் நீங்குங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த பிரச்சனைகள் தீர ஆரம்பிக்கும். தந்தை வழியில இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகும். குழந்தைகளின் மூலமாக மனம் மகிழும்படியான சூழ்நிலைகளானது உருவாகலாம். மனதில் வீண் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். முன்கோபத்தை குறைப்பது நன்மையை ஏற்படுத்தி தரக்கூடுங்க. கூடுதலாக உழைக்க வேண்டியதாக இருக்கக்கூடும். உங்களது வேலையை கண்டு மற்றவர்கள் பொறாமைப்படுவார்கள். கடன் பிரச்சனை தீரும். செல்வ நிலையானது உயரும். வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமியை மளிகை பூவால் அர்ச்சனை செய்து வணங்கி வர காரிய வெற்றியானது உண்டாகும். உங்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள் மற்றும் செவ்வாய்.
மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Thank you.